இலங்கை மின்சார சபையில் நூற்று ஐம்பது பேருக்கு இன்று பயிலுநர் நியமனம் வழங்கப்பட்டது.
நியமனம் வழங்குமாறு கோரி கடந்த பத்து நாட்களாக சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் சிலருக்கு பயிலுனர் நியமனம் வழங்கப்பட்டது. நான்கு வருட பயிற்சியின் பின்னர் பிரயோக மற்றும் எழுத்துமூல தேர்வுகளில் சித்தேர்ந்தவர்களுக்கு கனிஷ்ட ஊழியர் பதவிகளில் நிரந்தர ஊழியர்களாக உள்வாங்கப்படவுள்ளனர். இதேவேளை தமக்கும் நிரந்தர நியமனம் வழங்குமாறு மின்சக்தி அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். அவர்கள் இருபத்தி ஒன்றாவது நாளாகவும் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
අවුරුදු දහය දොළහ
பத்து அல்லது பன்னிரண்டு வருடங்கள் சேவையாற்றியவர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு தமக்கு நிரந்தர நியமனம் வழங்குமாறு கூறிவரும் நிலையில் நூற்றி ஐம்பது பேருக்கு அரசியல் ரீதியில் நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே எமது பிரச்சினை தொடர்பில் விரைவில் கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதியிடமும் பிரதமரிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறு இல்லாமல் எவ்வாறு மீளாடுவீர்கள் என தெளிவாக கேட்கின்றேன்.
බොහොම පැහැදිලි අහනවා.